நோமா.
சரி சரி.
என்ன பண்றது வரலாம். வேற.
கவி, ஆ வச்சுக்க, ஒரு ஆ வச்சுக்க. ஆ, சாப்பிடு சாப்பிடு.
ஏய்.
சாப்பிடு, ஆ வச்சுக்க. ஆ.
என்னதான் மிளகா?
ஒருத்தவங்க வந்துட்டாங்க. ஹாய் சொல்லு, welcome சொல்லு.
ம்.
Welcome.
Welcome. Name அவங்க இன்னும் பேர் போடலையா? அவங்க ஹாய் எனக்கு போட்டால் தான் தெரியும்.
கமெண்ட் பண்ணல.
காவியா, விளாடாத, உங்க வேலை செய்ய.
கை வலி இது குத்தும்.
ஆ, விளாடக்குள்ள தெரியாது இல்லையா?
அதெல்லாம் விளையாடுது.
ரெண்டு பேர் பார்க்குறாங்க. Hi hi, welcome welcome.
இப்போதைக்கு மூணு தான் காமிப்பேன். மூணு.
காயத்ரி, நீ அதை இங்கே வையா காயத்ரி, அந்த தட்டு இங்கே வை.
நான் எவ்வளோ போடுவேன்னா எல்லாம் பாருங்க, ஊர் பாருங்க, மிளகா பாருங்க, எல்லாம் பாருங்க. எவ்வளோ போடுங்க.
ஆ, அது சும்மா குத்தி சும்மா போடுது அது, குத்தி குத்தி.
ஏய், நான் சும்மாலாம் குச்சி தான் போடுறாங்க, சும்மா தான் போடுறாங்க குச்சி. கொலை பண்ணியா போடுறாங்க.
கவி, கொஞ்சம் கிட்ட உள்ள நவுந்து உக்காரு.
ஒரு சிஸ்கோன் கொலை பண்றாங்க.
ஆ, என்ன கொலை பண்ற?
சாவு.
குத்தி இந்தாண்ட வரணும்னாங்க அம்மா. ஆ, ஒரு ஒரு ஹோல்ஸ் போட்டால் போதுமா?
ரெண்டு போட சொன்னேன்.
ரெண்டா? ரெண்டு போடு அப்ப. ஒன்று தான் போடுது அது.
ஒண்ணுதான் போடுங்க.
சரி பரவாயில்ல, இன்னும் ரெண்டு போடு.
ஆ,
ஐயா, என்ன அம்மா ஃபர்ஸ்ட் பண்ணி காட்டி அதுல ஒண்ணுதான் ஃபர்ஸ்ட் போட்டுச்சு அம்மா.
ஆமா,
ஐயா, என்னால ரெண்டுலாம் போட முடியாது.
எல்லாரும் ஒண்ணுதான் போடுவோம்.
சரி, ஒன்று போடு.
ரெண்டு ரெண்டு போடணும்.
அவங்க ஒண்ணுதான் போடுவான்.
சரி, ஊருக்கு போனீங்களே, என்னென்ன பண்ணீங்க சொல்லுங்க.
பெருசா இதெல்லாம் விளாடணும், பார்த்தோம், சாப்பிட்டா துண்ணு பார்த்தோம்.
சாப்பிட்டோம். என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்?
எதுவும் ஸ்பெஷல். தோசை இட்லி, தோசை.
தோசை இட்லி, தோசை இட்லியா?
பிரியாணி.
எப்படி சிக்கன் வாங்கலையா? சிக்கன் வாங்குவீங்களே, வாங்கி செஞ்சுருப்பீங்களே. உங்கள் அம்மா சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். சொன்னாங்களா?
அப்படின்னா ஒன்றும் சொல்ல எங்களுக்கு தெரியும்.
ஆ
எதுவும் சொன்னேன் சொல்லக்கூடாது.
ஆ குட்டி மிளகாவா?
அது அவ்வளோதானே தோணும். கவியே கண்ணில் வச்சா கண்ணு எரியும்.
கார்த்திக் hi hi. ஆ hi சொல்லு, ஹாய் சொல்லு. இப்போ தான் ஒருத்தவங்க. கவி ஹாய் சொல்லு.
ஹாய்.
கார்த்திக் ஹாய் கார்த்திக் சொல்லு.
இவ்வளோ பெரிய மிளகா ஒன்றுத்துலேயே பார்க்கணும்.
ஹாய் கார்த்திக் சொல்லு.
பழைய சோறு
ஆ சரி பாடு பாடு. பழைய சோறு,
பச்சை மிளகா,
பழைய சோறு பச்சை மிளகா, அப்புறம்
பக்கத்து வீட்டு குழம்பு வாசம்.
என்ன என்ன காயத்ரி அது லிரிக்ஸு பாடு.
பழைய சோறு பச்சை மிளகா, ஓஹோ, பக்கத்து வீட்டு குழம்பு வாசம்.
ஆ பச்சை மிளகா. ஆ அப்புறம் மேடம் ஹாய் சொல்ல மாட்டாங்களா? கவியை ஒன்று தான் கேட்குறாங்க.
எந்த மேடம் சொன்னாங்களா? ரெண்டு மேடம் அங்க ஓடுங்கிறாங்க.
கவி ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய். சாப்பிட்டீங்களா கேளு. பேச, அவங்ககிட்ட பேசு.
3 மணி சாப்பிட்டுருப்பாங்க.
ஆ கொஞ்சம்
3 மணி ஆயிடுச்சுல, எல்லாம் சாப்பிட்டுருப்பாங்க, தூங்கிருப்பாங்க.
3 மணிக்கு சாப்பிட்ருப்பாங்களா எல்லாரும்?
3 மணி, 3 மணி ஆயிடுச்சு. அப்புறம்
நீ எதுவும் சொல்ல மாட்டியா? கேட்குறாங்க ஒன்று தான்.
அதானே வந்து சொல்லுங்க.
ஹாய் ஹாய் சொல்ல சொல்கிறாங்க.
நாங்க ரெண்டு பேரும் தானே ஃபர்ஸ்ட் நாங்க ரெண்டு பேரும் தான் பேசுவோம்.
ஆ ஆ
இவங்க யாராச்சும் பேசுறாங்களா?
கேளு, சொல்லு, பேச சொல்லு, அம்மா பேச சொல்லு.
பேசுவேன்.
ஆ சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பிட்டீங்கோ? கவி ஒழுங்கு, கவி ஒழுங்கா உட்காரு, ஒழுங்கா உட்காந்து செய்யு.
ஒன்னே ஒன்றுல மட்டும் ரெண்டு ஓட்டு போடணும். அம்மா இனிமேட் நான் ரெண்டு ஓட்டு போடுறேன்.
நாங்கள் எல்லாம் கீரை சாப்பிட்டோம். என்ன கீரை காயத்ரி அது? பசலைக்கீரையா?
இல்ல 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 இல்ல, காவிய கீரை.
பசலைக்கீரை.
கை போச்சு.
சூப்பர் சூப்பரும் போட்டுக்கிறாங்க. Very good.
அம்மா எங்க வேணா ரெண்டு ஓட்டை போடலாம்ல.
எங்கே வேணாலும் அதெல்லாம் கம்மியாக ரொம்ப.
இந்த மண்டையில இருந்து இந்த பாதம் வரைக்கும் 3 ஓட்டை போட்டு
நீ எப்போ முடிக்கிறது இதா? எப்போ முடிப்பீங்க?
ஒரு வாரம் இவ்வளோதான் போட்டுக்கணும். நான் ஒரு வழி இது இங்க பாருங்க, நானே இவ்வளவுதான் ஓட்டேன்.
Hi new subscriber
நீ மட்டும்தான் கொண்டு போல.
master master. பெரிய மேடம் ஹாய் சொல்ல மாட்டாங்களா? அவங்க சொன்னாங்களே.
ஹாய்.
ஆ ஹாய் கார்த்திக் சொல்லு.
அவங்க சொல்ல.
ஹாய் கார்த்திக் அண்ணா. அண்ணா அண்ணாவாக தான் இருப்பாங்க, இல்லை அங்கிளாக இருப்பாங்க.
நாங்க ரெண்டு பேரும் தானே பேசுறோம். எங்காச்சும் பேசுனாங்களா?
நீ கம்முனு.
சொல்லு, பேச சொல்லு.
பேசுனேன்.
ஆ
சொன்னாதான் பேசுவீங்க.
ஆ சாப்பிடு சாப்பிடு பார்ப்போம்.
நான் இது
ஒன்றும் இல்லை, அந்த பச்சை மிளகா இருக்குல்ல, அதை வந்து ஊறுகாய் போடுறதுக்கு, ஊறுகாய் தானே, ஊறுகாய் மிளகாவா செய்யறதுக்கு மிளகாவை குத்தி ஓட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கிள், ஆ அங்கிள் காயத்ரி, கார்த்தின்றவர் அங்கிள். கார்த்தின் ஹாய் சொன்னாங்கல்ல. என்ன கார்தா
கடிச்சிச்சு ஒரு மிளகா.
கடிச்சிட்டியா?
நான் சும்மா பிராங்க் பண்ணேன்.
தண்ணி காரமா இருக்குதா? காயத்ரி, உன் பேர் சொல்லு காயத்ரி. காயத்ரி அவங்க பேர், மேடம் பேர் காயத்ரி.
அவங்க பேச நீ ஏன் சொல்ல?
சின்ன மேடம் பேர்
பெரிய மேடம்.
பெரிய, இவங்க வந்து பெரிய மேடம், இவங்க மிடில் மேடம். மிடில் மேடம் பேர் வந்து காவ்யா.
ஆஹா, நான் வெரி பிக் மேடம்.
அந்த மேடம் குட்டி மேடம் பேர் பார்கவி. என் பேர் மோகன்.
மோகன் டோகன். எரியுதுமா.
உன்னை யாரு பச்சை மிளகா சாப்பிட சொன்னா எரியுதுன்றா?
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
நானே சும்மா நான் அது நான் பண்ணிருக்கேன்.
இன்னும் ரெண்டு, இன்னும் ரெண்டு,
நான் பண்ணணும்னு அப்படி
இன்னும் ரெண்டு சாப்பிடு.
நான் ஒரு கடி கடிச்சிட்டா
காவியா.
லைட்டா நான்
மான்ஸ்டர் மாஸ்டரா? சாரி, மாஸ்டர் மாஸ்டர் மாஸ்டர்.
வேண்டாம்.
நீங்கள் எங்கே இருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? என்ன ஊர் நீங்கள்?
ஐயோ, நான் எரியுது. நாக்கு வச்சுட்டு எரியுது.
எவ்வளோ கிலோ மிளகா காயத்ரி?
5 கிலோ ஃப்ரீ மிளகா.
எனக்கு வந்து
நான் எரியுதுமா.
7700 பேர் சப்ஸ்கிரைபர்.
எரியுதே. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மில்லியன் போக முடியும்.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க அவங்க. மாஸ்டர்.
நான் அவங்கள மட்டுமா சொன்னேன்?
ஆ
பார்த்துக்கிற எல்லாரும் சொல்றேன்.
மிளகா நான்
ஆ கண்ணுலலாம் கை, மூஞ்சில கை வைக்காத, முகத்துல கை வச்சா எரியும்.
நான் கைய வைக்காத முகத்துல எங்க பார்த்தாலும் சொன்னேன்.
கைனா வைக்கல.
அது
எனக்கு கை மட்டும் எரியும்.
மா தொடர்பு வேட்டாமா உடையுமா?
எங்க இருக்குது?
இதோ இருக்கு உன் பின்னாடி தான் இருக்கு.
குடு, அதுகிட்ட குடு.
நானே
கவி, இப்படி நேரா உட்காரு.
ஏன்னா எரிதான்.
எரிய தாங்க முடியலையா?
நீ ஒன்றும் பண்ணாத, சும்மா இருக்கு.
உட்காந்து இவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. ஆ ஆ சொல்லு. உங்களுக்கு நான் சப்ஸ்கிரைபர்.
அவ ஹார்ட்.
ம், தண்ணி குடிச்சா ஒன்றும் வேலை இல்லை.
இது போ
சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு காசு குத்துற அளவுக்கு, காசு கொடுத்து சப்ஸ்கிரைபர் வாங்குற அளவுக்கு நம்மளுக்கு வசதிலாம் இல்லைங்க.
போ போ போ.
காரில்
ஒய்.
சாப்பிடல.
ஆஹா.
இந்த இது எடுத்துக்காது.
ஆ. அவங்க வந்து மாஸ்டர்ன்றவங்க வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறாங்களாம். சப்ஸ்கிரைபர் யூடியூப்பு எல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணுறாங்களாம்.
அது என்ன மார்க்கு? மார்க்.
கை குத்தி.
என்ன பார்க்குற கவி? கவி ஒழுங்கா உட்காரு கவி.
குட்டி சாவடி சாவடி. இது யூஸ் பண்ணலாமா? ஒரு குத்தடி.
இதே பாரேன், இங்கே பாரு, கண்ணில் அடிக்க, கண்ணில் படப்போகுது.
இங்க பாருங்க, நான் எவ்வளவு பண்ணிருக்கேன்னா இவ்வளவு பண்ணிருக்கேன். இவ்வளோ பண்ணிருக்கேன். நாலே நாள் தான் பண்ணிருக்கேன்.
சப்ஸ்கிரைப் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்
ரெண்டு குத்து டப்பு டப்பு குத்து போயிட்டே இருக்குல்ல. நானும் சேவ் பண்ணுவேன். பண்ண நீ இது கூட பண்ணிருக்க மாட்டே. நீ இது கூட
சப்ஸ்கிரைபர் ஏற்றி விட்றேன், எவ்வளோ வேணும்னு கேட்குறாங்க.
அதுல நான் நாலு பண்ணேன்.
எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வேணும்னு கேட்குறாங்க.
நான் நாலு எடுத்து பண்ணேன்.
அவன் யாரும் பாரு.
தெரில, ஃப்ரீயா காசாக தெரியலையே.
அது நான் பண்ணேன் நாலு.
தேவையில்ல.
ரெண்டு ஏத்துனா மூணு நாலு.
ஏய்
நம்மளுக்கு அந்த பேமெண்ட் பண்ணி பண்ணுற மாதிரி.
அது நாலு போட்டேன். ஏய் எனக்கு தெரிய முடியும்.
சண்டை போடாதீங்க.
வாய் வாய் வச்சு
பேமெண்ட்லாம் பண்ணி பண்ணுற அளவுக்கு நாங்கள் வசதியெல்லாம் இல்லைங்க.
பார்த்தீங்களா? வாய் நான் தான் எல்லாத்தையும்.
நார்மலாக என்ன இருக்குதோ அதை வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம்.
வாயில எரியுதுமா. எனக்கு எரியுது.
ஃபேஸில் கை வைக்காதீங்க.
ஐயோ, இங்க தொடச்சு தொடச்சு இந்த துணி வந்து எரியுதோ. நான் வரலமா. பண்ணிக்கோ. நம்மளுக்கு அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை.
கையை கொண்டு போய் சுத்தம் பண்ணு.
பாய், நான் போறேன்.
எங்க போற?
கை கழுவ.
என்ன கை கழுவ போற? சீக்கிரம் கை கழுவிட்டு வாங்க. உங்க அம்மா மட்டும் தனியா உக்காந்துக்குது. பாவம் உங்க அம்மா. மோகன் தம்பி, என்ன டியூட்டியில் வேற வேலை இல்லையா? ஹாய் போட்டுன்னு.
யாரு போறது?
மோகன் மோகன் மாமா
ஹாய் ஹாய் மாமா.
ஹாய்.
கிட்ட வந்து சொல்லு, இங்க வந்து சொல்லு. மாஸ்டர் நீங்க வந்து முடிஞ்சா ஏற்றி விடுங்க. உங்க சேனல் இருந்தா சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விட்றோம். ஊறுகாய் மிளகாய் ரெடியா? இப்போதான் ரெடி பண்றோம்.
ஆ.